காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். ஜட்டுக்கு வந்துட்டு ஒரு புதிய ரோலை கொடுத்துருக்காருங்க CSK owner. And வேற லெவல் அப்டேட் வந்திருக்கு என்று சொல்லலாம். DC..க்கு சம்பவம் ரெடி. ஓகேவா, நம்ம இவ்வளோ வைப்பு ஏற்றலாங்க. ஆனால் டெஃபினட்டாக மிகப்பெரிய ஒர்த் டீம்னா அது DC தான். ஓகேவா, DC வந்துட்டு வேற லெவலில் வந்துட்டு டிகிரி வாங்கியிருக்காங்க என்று சொல்லாங்க. இந்த வட்டம் ஐபிஎல் அவங்கள வின் பண்ணிட்டோம்னா டெஃபினட்டாக நமக்கு ஒரு யானை பலம் வந்துடும், அதிபயங்கர சக்தி வந்துடும். அதுக்கப்புறம் வர்ற மேட்செல்லாம் நிலநடுக்கம் பண்ணி விட்டுருவோம் என்று சொல்லாங்க சிஎஸ்கே. ஆனால் நாளைக்கு ஜெயிக்கிறது பிளே ஆஃப் ரேஸில் நிற்கலாம். ஓகேவா, இல்லாட்டினா வந்துட்டு நிலை குலைந்து விடுவோம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஏன்னா 2 மேட்ச் தொடர் தோல்வி இன்டென்டே இல்லை. ஓகேவா, அதாவது எல்லாரும் பார்த்தீங்கன்னா ராக்கெட் மாதிரி போய்கிட்டு இருக்காங்க. இவனுங்க அந்த பழைய 19 ஹிட்ஸ் மாதிரி 17 ஹிட்ஸ் மாதிரி மாட்டு வண்டியில் ஓட்டிக்கிட்டு இருக்கானுங்க. காரணம் என்னென்னா எல்லாரும் மூட்டு செத்தவன், முதுகு செத்தவன், பக்கவாதம் வந்தவன், ஃபைல்ஸ் வந்தவனை வச்சுக்கிட்டு நம்ம படுற அவஸ்தை இருக்குது பார்த்தீங்களா. இதில் இன்னொருத்தவன் கிறுக்கனை வேற போட்டிருக்கோம். அந்த கிறுக்கு போய் ஆடுற ஆட்டத்தில் வந்துட்டு எவனுக்குமே மண்டை ஓட மாட்டேங்குது என்று சொல்லாங்க. அதான் அந்த பைத்தியக்கார பைய திருப்பாத்தி சிஎஸ்கே டீமை மொத்தமாக திருப்பி விட்டு போயிடுவான் போல், திருவோடைய ஏந்த விட்டுருவான் போல். ஓகே, இந்த சூழலில் வந்துட்டு கடந்த 1 வீக்காகவே ஏன்னா சிஎஸ்கே டீமோட நிர்வாகம் மேனேஜ்மெண்ட்டு முன்னுக்கு பின் முரணாக பேசியிருக்காங்க. அதாவது ஆர்ஆருக்கு எதிராக, சாரி ஆர்சிபிக்கு எதிராக 50 ரன் வித்தியாசத்தில் தோக்கும்போது ருத்து என்ன பேசியிருந்தார்னா ப்ரெசன்டேஷனில் 50 ரன் வித்தியாசத்தில் தானே தோத்தோம், ஏண்டா பாவி போல T20 ஃபார்மேட்டில் 50 ரன் வித்தியாசத்தை தோக்குறது மிகப்பெரிய மோசமான தோல்விடா. இவர் இப்படி பேசினார், அங்கேயே டவுட் இருந்தது. அதுக்கப்புறம் ஸ்டீஃபன் ஃபிளமிங் ஆர்ஆர் மேட்சுக்கு எதிராக தோக்கும்போது ப்ரெசன்டேஷனில் நிருபர்கள் கேட்டாங்க, ஏன் தோனி முன்ன மாதிரி விளையாட மாட்டாரு, ஏன் முன்னாடி வந்து சண்டை செய்ய மாட்டாரு, பழைய தோனியை பார்க்க முடியலையே ப்ரோ, என்ன ப்ரோ எதுவும் மறைக்கிறீங்களா ப்ரோ, உள்குத்து வச்சிருக்கீங்களா ப்ரோ, வெளியே சொல்லுங்க ப்ரோன்னு தோண்டி துருவி கேட்க உண்மையை சொல்லிட்டாருங்க. ஐயோ தோனிக்கு வந்துட்டு மூட்டு செத்து ரொம்ப நாள் ஆச்சு ப்ரோ, அவரால் வந்துட்டு ஸ்ட்ரைக்கில் 5 ஓவர் நின்று ரன்னிங் ஓட முடியாது, அதாவது ஒரு இடத்துல நிற்கலாம் ஆனால் ரன்னிங் ஓட முடியாது, அதனால தான் அவர் காலம் கடந்து வராரு. நிருபர்கள் உடனே கேட்குறாங்க, என்ன ப்ரோ ஐபிஎல் மிகப்பெரிய டோர்னமெண்ட், இப்படி மெத்தனமாக கொஸ்டின் ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா ப்ரோ, இது எவ்வளோ பெரிய டோர்னமெண்ட், அப்போ நீங்கள் வின் பண்ணுற நோக்கத்தோட வரலையா அப்படின்னு கேட்கும்போது நோ கமாண்ட்ஸ்னு சொல்லிட்டு போயிட்டாருங்க. இதுதான் வந்துட்டு அதாவது CSK owner சீனிவாசனுக்கு வந்துட்டு கொந்தளிச்சிருச்சுங்க. என்னடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நான் காசு போடுறேன்டா, நீங்கள் சவுட்டு மணிக்கு வந்துட்டு ஒருத்தவனுக்கு மூட்டு செத்து போச்சுங்கிறீங்க, ஒருத்தவனுக்கு முதுகு செத்து போச்சுங்கிறீங்க, ஒருத்தவன் 50 ரன் வித்தியாசத்தில் தான் தோத்தோம், இது என்ன பெரிய விஷயமானு கேட்குறான், இது பெரிய விஷயம் தான்டா பக்கின்னு சொல்லிட்டு CSK owner கடந்த 1 வீக்காக மிகப்பெரிய மீட்டிங் போய்கிட்டு இருக்குங்க. இதில் சில முக்கியமான நகர்வுகள் பண்ணியிருக்காங்க. நேற்று ஒரு புது பிளேயரை எடுத்திருக்காங்க, அந்த வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலன்னா பாருங்க. Jadeja வுக்கும் முதுகு செத்து போச்சுங்க. அதாவது பழைய Jadeja கிடையாது, பழைய Jadeja லாம் வந்தால் ஃபினிஷர் பண்ணுவார், சிக்ஸர் டம்மு டும்மு டும்மு டம்மு டம்மு டும்மு டும்மு டம்முன்னு பறக்க விடுவாருங்க, சில்லு சில்லுன்னு சதர தேங்காய் மாதிரி தெறிக்க விடுவார். அண்ட் அவர் அடிக்கிற சிக்ஸர் வின்னுன்னு சன்னில் போயிட்டு நமக்கு வின்னா மாறும். இப்போ வந்துட்டு விருதாவாக போச்சு. அண்டு ஜட்டுக்கு வந்துட்டு முதுகு செத்து போச்சுங்க. அதாவது டெஸ்ட்டில் தான் ஃபோக்கஸ் பண்ணுறாரு. ஓகேவா, இப்போ ஒயிட் பால் கிரிக்கெட் அவ்வளோவா ப்ளே பண்ணுறது கிடையாது, மெதுவாக தட்டி தட்டி உருட்டுறாருங்க. இந்த மலையாளம் படத்தில் உருட்டுவாங்க பார்த்தீங்களா ஹீரோயின்ஸு, அந்த மாதிரி உருட்டிக்கிட்டு இருக்காரு.
இவரே சொல்லியிருக்காரு, எனக்கு ஃபினிஷர் ரோல் செட் ஆகாது, அதுக்கு தான் ஓவர் டன் இருக்கார் இல்லையா, அவர் ஓங்கி அடித்தா 1.5 டன் வெயிட் மாதிரி டன் டன் மாதிரி சிக்ஸர் அடிப்பாருங்க. அதனால் அவர் அந்த ரோலை பார்த்துக்கிறட்டும், தோனி கடைசியில் தான் வராரு, இவங்க ரெண்டு பேரும் ஃபினிஷர் ரோலை பார்த்துக்கிறட்டும் ப்ரோ, நான் வந்துட்டு கொஞ்சம் முன்னாடி வந்து ப்ளே பண்ணுறேன் ப்ரோ. இதை வந்துட்டு CSK ஓனரும் வந்துட்டு பேசியிருக்காருங்க. அதாவது Jadeja வை ஓப்பனர் ஆப்ஷனில் இறக்கி விடுங்க, அப்படி இல்லைன்னா ஒன் டவுன் ஆப்ஷனில் இறக்கி விடுங்க. அதாவது ஜட்டு டிவான் கான்வே தொடக்க வீரர் இறங்கட்டும், ருத்து நீங்கள் ஒன் டவுன் இறங்க, இல்லை ருத்து ஓப்பனிங் இறங்கட்டும், ஜட்டு ஒன் டவுன் இறங்கட்டும், இதுதான் என்னோட இறுதி முடிவு என்று CSK owner Srinivasan வந்துட்டு ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்கிறதா ஒரு செம்ம அப்டேட் வந்திருக்கு. இந்த நகர்வு எதிரணியை வந்துட்டு செஸ் போல செக்மேட் பண்ணுமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. நாளைக்கு மதியம் 3:30 மணிக்கு டிசியை உச்சி வெயிலில் வந்துட்டு வின் பண்ணணுங்க, வெளுக்கணும். அண்ட் சென்னை வெயிலில் அவங்க தாக்கு பிடிக்க மாட்டாங்க, நம்ம தாக்குதல் பண்ணுவோமா? அண்ட் வின் பண்ணோம்னா டெஃபினட்டாக 4 பாயிண்டில் பிளே ஆஃப் ரேஸ்க்குள்ளே உள்ள நுழையலாம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த 4 ரேஸ்க்குள்ளே ரீச் ஆகலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. ரீச் ஆவாங்களா? இந்த மேட்ச் யார் வின் பண்ண போகிறாங்க? அந்த மேட்ச் ப்ரிடிக்ஷனும் போட்டிருக்கேன், பார்க்கலைன்னா பாருங்கள். ஓகே.